ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 11. ஒளி உணர்வை வளர்ப்போம். உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களும் முடிவற்ற உணர்வின் வடிவங்களே. இவைகளில் தனியே உணர்கின்றவையும் உணர்கின்றவரும் இல்லை, உணரப்படும் பொருள்களும் இல்லை. இது ஒரு பெரும் மோன நிலையாகும். இதுதான் பிறப்பும் இறப்பும் இல்லாத நிலை. எல்லையற்ற இந்த உணர்வின் நிலைகள் துயில் நிலை, கனவு நிலை, நனவு நிலை, துரிய நிலை என்று நான்கு வகைப்படும். நமக்கு உணர்வு நிலையும் உண்டு, உணர்வு கடந்த நிலையும் உண்டு. நனவு நிலையும் துரிய நிலையும் உணர்வு நிலைகள். துயில் நிலையும் கனவு நிலையும் உணர்வு கடந்த நிலைகள். இவை நம்மிடம் இருக்கும் இரண்டு வகையான உணர்வு நிலைகள். இதை போலவே உலகத்துக்கும் உணர்வு நிலைகளும் உணர்வு கடந்த நிலைகளும் ஆக இரண்டு நிலைகள் இருக்கின்றன. கல், மரம், விலங்கு, மனிதர், மாமனிதர் என்ற வரிசையில் உலகின் உணர்வு நிலைகளை காணலாம். கல், மரம், விலங்கு இவை உலகின் உணர்வு கடந்த நிலையை காட்டுபவை. மனிதர், மாமனிதர் இவர்கள் உலகின் உணர்வு நிலைக்கு உடையவர்கள். பெரும் கடலை பார்க்கிறோம். கண்ணுக்கு எட்டிய வரையில் தண்ணீர், தண்ணீர், தண்ணீர் தான். கடல் நீர் பெரிய பெரிய அலைகளுடனும் சிறிய அலைகளுடனும் நுங்கும் நிறையமாக காட்சி அளிக்கிறது. அதில் பனிக்கட்டிகளும் மிதக்கின்றன. கடல் நீர் நீராவியாக மாறி வானவெளிக்கு சென்று மேகங்களை உண்டாக்குகின்றன. இவையெல்லாம் கடல் நீரில் காணுகின்ற தற்காலிக நிலைகளே. ஒரே பொருள் பல வடிவங்கள் பெற்று இயங்குவதைத்தான் ஆன்மீக ஒருமைப்பாடு என்று சொல்லுகிறோம். நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளும் ஆன்மீக ஒருமைப்பாட்டை அடைவதாகத்தான் இருக்க வேண்டும். மனிதன் மட்டுமே இயற்கை உண்மையை புரிந்து கொள்ளும் உணர்வு நிலையை உடையவனாக இருக்கிறான். சுதந்திரமாக சிந்திக்கவும் இயங்கவும் கூடிய ஆற்றல் உடைய மனிதனே இயற்கை உண்மையை மறுக்கவும் ஏற்கவும் தகுதியுடையவனாக இருக்கிறான். இயற்கை உண்மையை மனிதன் மறுக்கும் போது அவன் தன் வாழ்க்கையில் தோல்வியையும் துன்பத்தையும் அடைகிறான். இத்தகைய தோல்விகளும் துன்பங்களும் அவனை இயற்கை உண்மையை நோக்கி திருப்பி விடுகின்றன. இயற்கை உண்மையை உணர்ந்து வாழ்க்கையை மேற்கொள்ளும் மனிதன் இறப்பும் பிறப்பும் இல்லாத பெருவாழ்வை பெறுகிறான். இந்த பேருணர்வுக்கு பிறந்த நாளும் இல்லை, இறந்த நாளும் இல்லை. பிறந்த நாளும் இறந்த நாளும் இல்லாத பேர் உணர்வு மூவகை காலங்களையும் கடந்திருப்பது. இதற்கு பழைய ஆண்டும் இல்லை, புதிய ஆண்டும் இல்லை, அது எங்கும் இல்லை என்றாலும் அது நம்முடைய உணர்விலே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, இப்போது இருக்கிறது. மனித மனதில் பல்வேறு படிகள் இருக்கின்றன. அவற்றில் ஒவ்வொன்றும் தனக்கு தொடக்கமும் முடிவும் இல்லை என்பதை அறிந்திருக்கிறது. உண்மையில் நாம் இரு கூறுகளாக பிரிந்து வாழ்கிறோம், சுயநலம் உடையவர்களாக வாழ்கிறோம். இது நமது சிறுமை வாழ்வு. உலக உயிர்களின் நல்வாழ்வுக்காக விரிந்த மனதுடன் வாழ்கிறோம். இது இயற்கை உண்மையை உணர்ந்து வாழும் நம் பெருவாழ்வு. நான் என்பது நான் என்னும் அகங்கார உணர்வை காட்டுகிறது. இந்த அகங்காரத்திலும் சிறியது பெரியது என்று இரண்டு வகைகள் இருக்கின்றன.
நமது மனம் பல படிகளில் இயங்குகிறது. ஒன்று தீர்மானம் செய்கிறது, மற்றொன்று பகுத்து உணர்கிறது, இன்னொன்று செயல்படுத்துகிறது. இதைத்தான் கடைப்பிடி என்றும் அகங்காரம் என்றும் சொல்கிறோம். அகங்காரம் எதையும் தனக்கு வேண்டும் என்று விரும்புகிறது. இது சிறுமையை காட்டும் நான் என்னும் அகங்கார உணர்வு. இந்த பொருள் எல்லா உயிர்களுக்கும் தேவை யாது. எனவே உயிர்களின் நலனுக்கு பயன்படுத்துவதற்காக இந்த பொருளை விரும்புகின்றேன். இந்த உணர்வு பெருமை உணர்வை காட்டுகிறது. இது நான் என்னும் உயர்ந்த அகங்கார உணர்வு. நாம் ஒரு பொருளை பார்க்கிறோம். பார்த்தவுடனேயே இது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று நினைக்கிறோம். அடுத்த கணமே அதன் மீது நமக்கு ஆசை தோன்றுகிறது. நம்மிடம் உள்ள பகுத்தறிவும் உணர்வு அது அழகாக இருப்பது என்னவோ உண்மைதான், ஆனால் அது உனக்கு தேவையா என்று கேட்கிறது. மூன்றாவது நிலையில் உள்ள நம்முடைய அகங்காரம், இந்த பொருள் எனக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் அதை நான் அடைந்தே தீருவேன் என்று சொல்கிறது. இது சிறுமை அகங்கார உணர்வு. இந்த மூன்றும் நம் மனதின் பல்வேறு படிகளையே காட்டுகிறது. மனதின் இந்த உணர்வு நிலைகளை சமஸ்கிருதத்தில் சித்தம் என்று சொல்வார்கள். துயில், கனவு, நனவு என்ற மூன்று உணர்வு நிலைகளுக்கும் பொதுவான சொல் சித்தம் என்ற சொல்லாகும். இயற்கைக்கும் மூன்று இயல்புகள் இருக்கின்றன. அதுபோலவே மனதுக்கும் மூன்று இயல்புகள் இருக்கின்றன. அவை இருள்நிலை, ஒளிநிலை, செயல்நிலை என்பவை ஆகும். இருள்நிலை அறியாமையை குறிக்கும், ஒளிநிலை அறிவை குறிக்கும், செயல்நிலை அறிவுடனோ அறியாமையுடனோ செயல்படுகின்ற நிலையை குறிக்கும். ஒளிநிலை என்பது செயல்நிலைக்கும் இருள்நிலைக்கும் மத்தியிலிருந்து நமக்கு அமைதியை தருவது. ஒளிநிலை செயலாலும் பாதிக்கப்படுவதில்லை, ஓய்வினாலும் பாதிக்கப்படுவதில்லை. அதே சமயத்தில் செயல் நடைபெறும்படியும் இடைவிடாமல் இயக்கிக் கொண்டும் இருக்கிறது. ஓய்வையும் செயலையும் ஒரு அளவுக்குள் நிலைபெற செய்து நிறுத்து சமநிலைப்படுத்தி வைப்பதுதான் மன தூய்மை. மனதின் இந்த மூன்று இயல்புகளும் முற்றும் வேறுபட்டவை அல்ல. ஒரே மனம் மூன்று நிலைகளில் செயல்படுவதையே குறிப்பனவாகும். இதை இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு பனிக்கட்டி நிலை, தண்ணீர் நிலை, நீராவி நிலையில் காணலாம். இந்த மூன்று நிலைகளும் ஒரே பொருளாகிய தண்ணீரின் நிலைகள்தான். பனிக்கட்டி இருள் நிலை, தண்ணீரின் இறுகிய நிலைதான் பனிக்கட்டி. இதனால் அசைய முடியாது. தண்ணீர் செயல்படுகிற நிலை, தண்ணீர் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுவும் கீழ் நோக்கித்தான் ஓடும், மேல் நோக்கி அதனால் ஓட முடியாது. நீராவி ஒளிநிலை, இது மேல் நோக்கியே இயங்கும். நீராவியைப் போலவே வெள்ளை நிறத்தை உடையது ஒளிநிலை. மனமும் இதே இயல்புகளை உடையதுதான். மனம் அமைதியுடன் இருக்கும்போது அது ஒளி நிலையில் இருக்கிறது. இதுதான் மனதின் இயற்கை தன்மை. மனம் அமைதியை இழக்கும் போது அது செயல்நிலையை அடைகிறது. செயலில் தளர்ச்சியும் அயர்வும் ஏற்படும் போது மனம் இருள் நிலையை பெறுகிறது.
தூக்கம் வருகிறது. மனதை இருள் நிலையிலோ செயல் நிலையிலோ மிகுதியாக செல்லாமல் அது நடுநிலையில் வைத்து வளர்வதுதான் ஒளிநிலையின் செயலாகும். சில சமயங்களில் இனிய கனவுகளை காண்கிறோம். இவை நமக்கு மனநிறைவையும் இன்பத்தையும் கொடுக்கின்றன. இதை மனதின் மாய வித்தை என்பர். என்றாலும் மனதின் மீது குற்றத்தையோ குறையையோ சுமத்த வேண்டாம். மனம் அடிக்கடி இன்பம் தரும் செயல்களில் ஈடுபடுகிறது. சில சமயங்களில் அது நமக்கு நல்ல உதவியாகவும் இருக்கிறது. மனம் ஒளி நிலையில் இருக்கும்போது அது நமக்கு உதவி செய்யும் உண்மை தோழனாக இருக்கிறது. மனம் செயல்நிலையில் இருக்கும்போது அது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி நமக்கு தொல்லைகளை கொடுக்கிறது. ஒரே மனம் தோழனாகவும் பகைவனாகவும் இருக்க முடியுமா? இதை நாம் தீவிரமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் காணும் இனிய கனவுகள் நம் அனுபவத்தில் நமக்கு இன்பத்தை கொடுக்கின்றனவா, துன்பத்தை கொடுக்கின்றனவா என்று பார்ப்போம். நம்முடைய பகுத்தறிவை உபயோகப்படுத்தி ஆழ்ந்து ஆராய்வோம். நமது அனுபவம் நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துமானால் அது நமது மனதின் மாய வித்தைதான். அதை புறக்கணித்து விடுவோம். நமது பிரச்சனைகளை குறைப்பதற்கு மனம் வழிகாட்டுமானால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். மனதின் இருள்நிலை, ஒளிநிலை, செயல்நிலை என்ற மூன்றில் ஒன்றின் ஆட்சி சில சமயங்களில் ஓங்கியே இருக்கும். இருந்தாலும் மனதின் ஒரு பகுதி எப்போதும் ஒளிநிலையின் ஆட்சியிலேயே இருக்கும். நான் சந்தோஷமாகவே இருக்கிறேன். நீ ஏன் அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறாய்? சோம்பலுக்கும் அமைதியின்மைக்கும் மத்தியில் ஏன் ஊசலாடுகிறாய் என்று ஒளிநிலை மனதின் இருள் நிலையையும் செயல்நிலையையும் பார்த்து கேட்கிறது. ஒளிநிலை ஒருபோதும் ஊசலாடுவது இல்லை, அங்குமிங்கும் அலைவதும் இல்லை. அது எப்போதும் ஒரே நிலையில் அமைதியுடன் இருக்கிறது. வாழ்க்கையில் எப்போதாவது நமக்கு அமைதியின்மை ஏற்பட்டால் நம் அமைதியை கொடுக்கும் ஒளிநிலையுடன் இணைந்து நிற்க முயல வேண்டும். எந்த சமயத்திலும் அமைதியை இழந்துவிடக் கூடாது. இவ்வாறு ஒளி நிலையுடன் இணைந்து அமைதியுடன் இருப்பதுதான் யோகம். நாம் விரும்பும் பணத்தையும் பெயரையும் புகழையும் நல்ல தோழர்களையும் செல்வங்களையும் இன்னும் நாம் விரும்புகிற எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிறது யோகம். இவை எல்லாம் யோகத்தின் ஆற்றலால் நமக்கு கிடைக்கக்கூடியவை. வெளியில் இருக்கும் பொருள்களை நாம் விரும்புகிறோம், அந்த பொருள்களை அடைந்தும் விடுகிறோம். இருந்தாலும் அதில் நிலையான இன்பம் இருக்காது. நம் அமைதியாக இருந்து நம் உள்ளே இருக்கும் ஒளி நிலையை அடைந்து அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நிலையான இன்பத்தை கொடுக்கும். வெளியில் இருக்கும் பொருள்களில் ஒன்றுமில்லை, அவை நமக்கு நிலைத்த இன்பத்தை கொடுக்காது என்ற உணர்வை, விதியை மனதில் வளர்த்து கொள்வோம். இதுதான் பொன் விதி, தங்க விதி. வெளியில் நாம் காணும் பொருள்கள் எல்லாம் நம் மனதின் விரிவான காட்சிகளாகும். உலகம் முழுவதுமே மனதின் விரிவான காட்சிகள்தான். நாம் விரும்பும் திரைப்படத்தின் படசுருளை ஓட்டாவிட்டால் நாம் விரும்பும் படத்தை திரையில் காண முடியுமா?
நம் மனம் தருகிற உருவம், பரிணாமம், செறிவு, நிறம், தூய்மை முதலியவைதான் வெளியுலகில் நாம் காணும் காட்சிகள். மனம் தரும் உணர்வைத்தான் உலகத்திரையில் காண்கிறோம். நம் மனதில் தூய்மையும் இனிமையும் நிறைந்த செய்திகளையும் காட்சிகளையும் உன்னதமான சித்திரத்தையும் பண்புமிக்க கதைகளையும் பதிய வைத்து இருந்தால் அவற்றையே நாம் நம் உணர்வு திரையில் கண்டு இன்புறலாம். நாம் எதையும் வெளியில் காண விரும்புகிறோமோ அதை முதலில் நம் உள் உணர்வில் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அதை நாம் வெளியிலும் கண்டு மகிழ முடியும். மனிதர்கள் சிந்திக்கும் தன்மையுடையவர்கள். மனிதன் தன் உடல் அமைப்பால் மனிதனாக இல்லை. அவன் தன்னுடைய உன்னதமான சிந்தனையால் தான் மனிதனாக இருக்கிறான். மனிதன் தன்மையைப் போலவே அந்த மனதை உடைய மனிதன் உருவாகிறான். எனவே மனிதனின் சிந்தனை முதலில் திருத்தமாக இருக்க வேண்டும், உன்னதமாக இருக்க வேண்டும். இதற்கு அக யோகம் மிகவும் துணை செய்யும். மனதை அடிக்கடி உள்முகமாக திரும்ப செய்து கொள்ள வேண்டும். நம் மன அமைதியை மற்றவர்கள் குலைத்து விடுவதாக எண்ண வேண்டாம். நாம் எதை வெளியில் அடைய விரும்புகிறோமோ அது நம் உள்ளேயே இருக்கிறது. நாம் கடவுளை வெளியில் காண விரும்பினால் முதலில் அவரை நம் உள்ளே கண்டுகொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய ஆளுமையின் வடிவமாகும். நம் உண்மையான ஆளுமையை நாம் தெரிந்து கொள்ள முயற்சிப்போம். நம் உள்ளேயே ஆழ்ந்து பார்ப்போம், உள்ளேயே கூர்ந்து கேட்போம். நம்முடைய முழு ஆளுமையும் புலன்களும் நம் உள்ளேயே நோக்க வேண்டும். எல்லாம் நாம் உள்ளேயே இருக்கின்றன என்ற உண்மையை உணர வேண்டும். நாம் ஒவ்வொரு பொருளுடனும் உயிர்களுடனும் ஒன்றியிருக்கிறோம் என்பதையும் உணர வேண்டும். நம்மையே நாம் பல கூறுகளாக பிரித்து கொண்டிருப்பதால் வெளியில் இருக்கும் பொருள்களும் பல கூறுகளாக பிரிந்து நமக்கு காட்சி தருகின்றன. ஒன்றுபட்டு இருக்க வேண்டிய உயிரை நம்முடைய உணர்வால் துண்டுபடுத்தி கொண்டு இருக்கிறோம். என் உடல் தளதளவென்று இருக்கிறது என்று சொல்லும் போது நாம் நம் தூள உடலை பற்றியே நினைக்கிறோம். நான் ஒரு அறிவாளி என்று சொல்லிக் கொள்ளும் போது நாம் ஆணவ அறிவு உடையவராக மாறுகிறோம். நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லும் போது நாம் உணர்வு மயமாக திகழ்கிறோம். எல்லா பொருள்களுடனும் நம்மை நாம் ஒன்றுபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்மையே நாம் பிரித்து கூறு போட்டுக் கொள்ளாமல் ஒன்றுபடுத்திக் கொண்டே எல்லாவற்றையும் காண வேண்டும். யோகம் இதற்கு நம் உள்ளிருந்து நமக்கு உதவ தயாராக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை கொண்டே நம்மை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனம் நம்மை மீறி செயல்படுவதற்கு நாம் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. மனம் அமைதியை கெடுக்கும் என்ற எண்ணத்திலிருந்து விலகி நின்று மனதை அடக்கி அதை ஒளி நிலைக்கு உயர்த்த வேண்டும். தன்னலம் பற்றிய எண்ணங்கள் பயம், கவலை, ஏமாற்றம் முதலிய உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கின்றன. உலகின் மிக உயர்ந்த ஆற்றல் உள்ள சக்தி சிந்தனா சக்திதான். நம் சிந்தனை ஆற்றல் உடையதாக உயர்வதற்கு முதலில் நம் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நம் மன அமைதியை குலைக்கும் எண்ணங்கள் நம் உள் எழுகின்ற போது அவைகளை அடக்கவோ விரட்டவோ முயலக்கூடாது. அவைகளுக்கு பதிலாக அமைதியையும் அன்பையும் தரும் இனிய எண்ணங்களை நம் மனதில் எழுப்பிக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும், நாம் எண்ணுகிற ஒவ்வொரு எண்ணமும் நம் மனதில் ஒரு பதிவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. நனவு உணர்வுகளில் இருந்து உதிர்ந்த விதைகளைப் போல அந்த பதிவுகள் கனவு உணர்விலும் துயில் உணர்விலும் பதிகின்றன. இவ்வாறு விழுந்த விதைகள் மேலே எழுந்து முளையிட்டு ஓங்கி வளர்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றன. அதனால் நம் மனதில் விழும் விதைகள் நல்ல விளைவை தரும் விதைகளாக இருக்கும்படி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கவனமாக பார்த்து கொள்வோமானால் தீய விதைகளின் விளைவை அழித்துவிடும் சக்தி நல்ல விதைகளுக்கு உண்டு. துன்பம் தரும் தன்னலத்துக்காக விதைத்த விதைகளை இன்பம் தரும் பரோபகாரத்துக்காக விதைக்கும் விதைகளின் மூலமாக அழித்துவிட முடியும். உயர்ந்த எண்ணங்களையும் உன்னதமான சிந்தனைகளையும் நம் உள்ளே நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் போது நம்முடைய உடல் கம்பீரத்துடனும் அழகுடனும் ஆளுமை பெற்று விளங்கும். நம் தெய்வீக எண்ணங்களைக் கொண்டு தெய்வீக உடலை நாம் பெற முடியும். நம் எண்ணங்களின் மூலமாக நமது உடல் முழுமையாக மாற்றப்படுகிறது. உடம்பிலிருந்து மனம் வேறுபட்டது அல்ல. தண்ணீரில் இருந்து நீராவி எழும்புவது போல தூள உடம்பிலிருந்து எழும்புகிற சூட்சும உடல்தான் மனம். தூள உடம்பு சூட்சும உடம்பின் உறைந்த வடிவமாகும். நீராவி குளிர்ச்சி ஆகும்போது தண்ணீராகி பனிக்கட்டியாக உறைந்து விடுவது போல சூட்சுமமான மனமும் தூலமான உடம்பின் உறைந்த பகுதி என்பதை நினைவில் கொள்வோம். மனதின் உயர்ந்த சிந்தனைகள் உறையும் போது அதன் உருவமே உடலில் பதிந்து அதன் தோற்றத்தை மாற்றுகிறது. இப்படித்தான் நம் தாயின் கருவில் நாம் உருவாகி இருக்கிறோம். தாயின் கருவிற்குள் நாம் நம் தூல உடலுடன் நுழையவில்லை. சூட்சும உடலுடன் உள்ளே சென்று தூல உடலாக மாறினோம்.
நம் அன்னையின் தூள உடல் நம் தூள உடல் வளர்வதற்கு துணை புரிந்தது. இது எதை காட்டுகிறது? மனமும் உடலும் ஒன்று என்பதை காட்டுகிறது. ஒரே பொருளை வேறு வேறாக பிரித்து காட்டுவதற்கு உதாரணமாக இருக்கிறது. மனதை நாம் நேரில் காண முடியாது. ஆனால் நமது உடல் அமைப்பின் மூலமாகவும் அதன் தோற்றத்தின் மூலமாகவும் அதன் ஆளுமையில் தோன்றும் பிரகாசத்தின் மூலமாகவும் தெரிந்து கொள்ள முடியும். நம் சிந்தனையின் மூலமாக நம் உடலின் தோற்றத்தை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடம் இருக்கிறது. தாராளமான எண்ணங்களுடனும் பிற உயிர்களுக்கு உதவி புரியும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துடனும் தயா வாழ்க்கையை நாம் மேற்கொண்டோமானால் அதன் ஆற்றல் நம் முகத்திலும் உடம்பிலும் ஒளிவிட்டு பிரகாசிக்கும். இதோ ஒரு புனிதமான மனிதர், தெய்வீக புருஷர் நம்முன் நடந்து போகிறார் என்று நம்மை பார்த்து மக்கள் வியப்பார்கள். இதேதான் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளை கல் என்று சொல்கிறார் திருவள்ளுவர். தொடரும். ஓம்.